கும்பராசிக்காரர்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிட்டு வர ராசி அப்படின்னு சொல்லலாம் சில துரோகங்களையும் அனுபவிச்ச ராசி குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை இழந்த ராசி அப்படின்னு சொல்லலாம் மற்றவர்களை நம்பி அவங்களுக்காக அமௌண்ட் கட்டி அதனால் அந்த அமௌண்ட்டை இழந்து தற்போதைய நிலைமையில் கடனாளியாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த கடனாளியாக இருக்கக்கூடிய ராசிக்கு பழசில் ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு படத்தில் நாட்டாமல் தான் இப்படி வருவாங்க அந்த மாதிரி இருந்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க கையில் ஃபுல்லாக பானம் அந்த பணம் அவங்களுக்காகவோ இல்லை வேறு யார் இருக்கும் ஆனால் இவங்க வந்து பணம் பிறந்துகிட்டே இருந்திருக்கும் கையில் ரெண்டு ஜோப்லேயும் பணத்தை வச்சுட்டு செலவு பண்ணுறதுக்கு எல்லா தகுதியும் வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் செலவு பண்ணிவிட்டு நீட்டாக எங்களோடய லைஃப் வாழ்ந்துருந்தாங்க கடன் அப்படின்னு ஒரு ரூபா கூட இல்லாத ஒரு ராசியாக இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சிலாம் நடந்துட்டு சில விஷயங்கள் இன்றைக்கி அவங்க பேசும்போது அதை வந்து வேலையை கொடுத்து பார்க்காத அளவுக்கு அவங்களோட பேர் வந்து அவங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் பின்தங்கி இருக்குது அப்படின்னா அது அவரோட ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சனியினுடைய பார்வை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பாதத்தினுடைய சனி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இருந்தாலும் உங்களுக்கான நேரம் அதாவது அரசருக்கான அங்கீகாரமும் அரசருக்கான அந்த ஆளுமை திறனும் அரசர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கான ஒவ்வொரு செயல்களும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ராசிக்கு ஒரு முதன்மையான ஒரு பங்கீட்டு கடவுளாகவே கொடுத்துருக்காருங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் அந்த ஸ்டெப்புக்கு போல் அந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் பாதுகாப்பாகவும் நீங்கள் வந்து எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் செயல்பட்டிங்க அப்படின்னாலும் ஒரு மூணு மடங்கு பாதுகாப்போட அதை வந்து கொஞ்சம் நாலஞ்சு மடங்கு யோசித்து செயல்பட்டிங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பலன் இருக்கும் முதன்மையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாலு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் கும்பராசிக்கு சனி பகவானினுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணுறீங்க அப்படின்னாலும் சில பாடங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறது கோள்களினுடைய கிரகத்தினுடைய ஒரு கட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரர்கள் தற்போது எந்த ஒரு விஷயம் நீங்கள் போனாலும் சின்னதாகவாது ஒரு தடைகள் ஏற்பட்டு தான் நீங்கள் வந்து செய்ய முடியும் அப்படியே இல்லையா அது ஒரு அவுட் புட்டில் உங்களுக்கு சின்ன சின்ன அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் சில சில படபொழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் தான் ஒவ்வொன்றும் அமைஞ்சிட்ருக்கும் நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படபொழப்போடையும் ஒரு ஆன்சைட்டியோடையும் தான் உங்களை வந்து செஞ்சு வச்சுட்டுருக்கோம் ஏன்னா இந்த எந்த விஷயமே வந்து பார்த்திங்கன்னா பழத்தில் உங்களுக்கு ஆனதே கிடையாது போவீங்க ஒரு பொருள் வாங்குவீங்க அழகா ஜாலியாக பண்ணிகிட்டே இருப்பீங்க இப்போ நீங்கள் போவீங்க ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க திடீர்னு உங்களுக்கு சிபில் இல்லைம்மா லோன் தரமாட்டோம்மா ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒவ்வொரு இதெல்லாம் ஒரு ரீசனாக அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் நீ வந்து அது ஒரு தரங்களாக உங்களுக்கு வந்து நின்று இருக்கும் அந்த தரங்கள் எல்லாமே கொஞ்சம் நாட்களில் சரியாக போகுது இந்த இரண்டரை வருடம் பாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஏழரை வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட இரண்டரை வருடம் உங்களை வச்சு செய்யும் ஓகேவா அந்த இரண்டரை வருடம் ஏற்கனவே போன அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே கவலையே பட தேவையில்லை மீதி இருக்கிற ரெண்டரை வருஷம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் இந்த ராசிக்காரளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்காக நிறைய தடங்கல்களை தாண்டி நிறைய கஷ்டங்களை தாண்டி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முன்னேற்றத்திற்காகவே நிற்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம் உங்களோட லைஃப்பில் குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுவீங்க குடும்பமும் உங்களை ரொம்பவே சிரமப்படுத்திருக்கும் ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் மகனாக இருந்தால் அப்படின்னா அவங்களோட தாய் தந்தையிடந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்க இருக்கிற இடத்துல இருந்து நகர்த்தி வச்சிருப்பாங்க நிலம் தராமலோ சரியான சொத்து பங்கு தராமலோ தேவையில்லாத சில மனக்கஷ்டங்களால சில வார்த்தைகளாலே அவங்களை வந்து புண்படுத்தியிருப்பாங்க என்ன ஒன்று அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் அவங்களுடைய தாய் தந்தையர் செல்ல பிள்ளை இருந்தாலும் இந்த விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோடய ஹைலைட்டு கும்பராசிக்காரர்கள் அளவுக்கு வேறு யாரையுமே என் தாய் தந்தையருக்கு பிடிக்காது இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சது யார் அப்படின்னா அந்த கும்பராசிக்காரர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் சகோதர சகோதரி வழியில் ரொம்பவே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு சின்ன சின்ன கஷ்டங்களோடு தான் இருந்திருப்பார் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப விவகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஏறக்குறைய தான் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது அதே எங்களுடைய மகன் மகள் வழியோ அல்லது மனைவி வழியோ கணவன் வழியோ அதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லியாகவே இருக்கும் மகன் மகள் வழியோடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களாக தீர்மானிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இவங்களாக தீர்மானிக்கிறதா இருக்கும் அதே மாதிரி கல்வி தொழில் அப்படிலாம் பார்க்கும்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு சிறப்பான ஒரு விஷயத்தை கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு மேன்மையாகவே இருக்கும் ரொம்ப ஹைலைட்டானு கேட்டால் ஓரளவுக்கு மேன்மையாகவே இருக்கும் அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது பிறர் மதிக்கக்கூடிய தொழில்களாக இருக்கும் சார் நீங்க வாட்ச்மேனாவே இருந்தாலும் அந்த வாட்ச்மேன்ல ஒரு பத்து வாட்ச்மேன் இருக்காங்கன்னா அதில் சிறந்தவராக நீங்கள் வந்து விளங்குவீங்க வாட்ச்மேன்ங்கிறது அவ்வளோ கேவலமாக சொல்லலை ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் பெரிய போஸ்டிங்கில் இருக்கீங்க அந்த கம்பெனிலேயே ரொம்ப லீஸ்ட் போஸ்டிங்கில் ஒரு வாட்ச்மேன் அப்படிங்கிற போஸ்டிங் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அந்த வாட்ச்மேன்ஸில் கூட நீங்கள் வந்து சிறந்தவராக இருப்பார் இந்த கும்பராசிக்காரர்கள் நீங்கள் செய்கிற தொழில் எவ்வளவு சின்ன தொழிலாக வருமானம் கம்மியாக இருந்தாலும் அந்த வருமானம் கம்மியாக வரக்கூடிய தொழிலில் கூட ஒரு சிறந்தவராக மரியாதைக்குரியவராக கருதப்படுவார் இந்த கும்பராசிக்காரர் இது என்ன ஒரு ஹைலைட் தெரியுமா இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயம் செயல்பட்டாலும் செய்தாலும் அந்த ராசியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் இருக்குது என்ன அப்படின்னா உங்களோட குலதெய்வம் ரொம்பவே துணையாக வந்து நிற்கும் மனைவி வழியில் ரொம்ப உங்களுக்கு ஆதரவு அதிகம் மனைவியினுடைய ஆதரவும் அதிகம் மனைவி வழியிலேயும் உங்களுக்கு ஆதரவு அதிகம் சொத்து ரீதியான விஷயங்கள் நிறையவே சேர்த்துவிங்க நகை ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக சேர்த்தக்கூடிய ஒரு ராசி இந்த கும்பராசி தற்போதைய நிலைமையில் பேங்க்கில் இருக்குனாக்க ஒவ்வொன்று அடமானம் வச்சுருப்பீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கும் கும்பராசியால் சில பேர் நகையவே வந்து சேல் பண்ணியிருப்பாங்க ஒன்று ரெண்டு சேல் பண்ணியிருப்பாங்க சோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தடங்கல்கள் தடைகள்லாம் நிறைய நடந்து இருந்திருக்கலாம் இருந்தாலும் தற்போதைய நிலைமையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா நினைக்கூடியது என்ன தெரியுமா உங்களுடைய நேரம் கொஞ்சம் முன்ன தான் சார் இப்போ இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பெரிய தடங்கள்லாம் கிடையாது உடல் ரீதியான விஷயங்களும் உங்களுக்கு பாதுகாப்பு அதிகம் கும்பராசிக்காரர்கள் பல சிலையே வந்து பார்த்துருப்பீங்களே ஒரு ரெண்டு மூணு நாட்களாக மருத்துவமனைகளா நீங்க வந்து அலைஞ்சிருக்கூடிய காலகட்டம்லாம் இருந்திருக்கும் காரணமே இல்லாமல் ரெண்டு மூணு நாள் நீங்களாம் மருத்துவமனையில் அலைஞ்சிருப்பீங்க என்ன சார் பண்ணுறது என்னனே தெரியல சார் அப்புறம் டாக்டரே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை லைஃப் ஸ்டைலை சரி பண்ணிக்கோங்க நல்லா தூங்கி எந்திரிக்கனு சொல்லிவிட்டாங்க அதுதான் பெரிய மருந்தாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருப்பீங்க இருந்தாலும் மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாகவும் மனநிலைமையாக ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்லாம் வச்சுருப்பீங்க சிலல்லாம் வீடு விட்டு வீடு மாறி இருப்பீங்க இடம் விட்டு இடம் மாறி இருப்பீங்க தொழில் ரீதியான விஷயங்களில் சில இடங்கள் மாறி இருப்பீங்க இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கனான சூழ்நிலாம் மாறி இருப்பீங்க ஆனால் இந்த ராசி இன்னொன்று என்ன தெரியுமா கூட இருக்கிற ராசிக்கு நல்ல நேரம் இருக்கும் பட்சத்தில் இந்த ராசியை மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டதை வச்சு நல்லா பாதுகாப்பாக வச்சிருக்கிற நேரம் அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல பாதுகாப்பாகவும் இந்த ராசியை பாதுகாக்கிறதுக்கு கடவுளாக அனுப்பினங்க பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீங்கள் வந்து ஒரு அரசர் ராசி ராஜாவினுடைய ராசி ராஜராஜ சோழனுக்கே கும்பராசி தான் என்னதான் கும்பராசியில் அரசர் இருந்தாலும் அவருக்குன்னு அந்த காலகட்டம் ஒன்று ஒன்று வந்திருக்கும்ல ஒரு குறிப்பிட்ட இயர் வந்து அவங்க வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் அனுபவிக்கணும்னு இருந்துருமில்ல அப்படி வந்து அவரும் சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பார் ஆனால் அந்த நிலைமையிலையும் அவருக்கு பாதுகாப்பாகவும் அவருக்கு உறுதுணையாகவும் சிலர் வந்து கடவுளை நியமிப்பார் இல்லை இப்போ அவர் அரசராக இருக்கார் சில அமைச்சர்கள் எங்களுக்கு துணையாக வந்திருப்பாங்க பக்கத்தில் அவர் வந்து மனநிலை எப்படி இருந்தாலும் அவர் வந்து சரி பண்ணுறதுக்காக அவர் வந்து எப்போவுமே கூழாக வச்சுருக்கா பக்கத்தில் யாரோ ஒருத்தர் இருந்தே இருப்பாங்க அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய குடும்ப நண்பர்களும் குடும்பமும் இருக்கும் அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த அரசருக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம் அரசருக்கு கொடுத்த ஒரு போனஸ் அப்படின்னே சொல்லலாம் ஏ இந்த டைமில் கூட உனக்கு நான் ஒரு ஆளை வச்சுருக்கேன் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்கள் நியமிக்கக்கூடியது இந்த கடவுளினுடைய ஆற்றல் குலதெய்வத்தினுடைய அருள் நீங்கள் கும்பராசியில் பிறந்ததுனுடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சார் கும்பராசியில் பிறந்தது மிகப்பெரிய இதுன்னு சொல்கிறாங்க நீங்கள் இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறீங்க எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே சரியாக கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா நீங்கள் வாழ்ந்த காலங்கள் அப்போ அப்படியே ஹாப்பியாக நினச்சி பாருங்கள் எப்படி வாழ்ந்தீங்க தெரியுமா நீங்கள் நீங்கள் பண்ணாத அட்டூழியும் கிடையாது உண்மையிலேயே சொல்கிறோம் நீங்கள் பண்ணாத அட்டோழியுமே கிடையாது அவ்வளோ அட்டூழியும் பண்ணீங்க அவ்வளோ பணத்தை செலவு பண்ணீங்க இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை இருக்குது இந்த டைம் உங்களை அடி சறுக்கு கிடையாது சார் சறுக்கிற மாதிரி பயத்தில் தான் இருக்குது சரிக்கிறமோங்கிற பயத்தில் தான் போயிட்டுருக்கீங்க புரியுதா லைட்டாக ஒரு டைம் சறுக்குச்சு அது சரிக்கிறமோங்கிற பயத்தில் போயிட்டுருக்கீங்க இதுக்கு மேலே கொஞ்சம் தூரத்தில் சமமான பாதை வரும்போது அந்த பயம் உங்களுக்கு இப்போ சரியாயிடும் அதுக்கு மேலே நம்ம லைஃபை ஹாப்பியாக நம்ம வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் கவலைப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தினோம் அப்படின்னா கடவுளுடைய ஆதரவு நம்மளுக்கு எப்போ இருக்கணும் ஸோ இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் வழிபட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு அதே மாதிரி மேல்மலையினர் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வர் வழிபட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வாய்ப்புகள் அமைத்துன வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் குழந்தை பேர் இல்லாதவளுக்கு குழந்தை பேர் அமைகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம் ஸோ இந்த டைமில் சார் ஏழரை சனி டைமில் எப்படி சார் திருமணம் நடக்கும் சார் குறிப்பிட்ட டைமில் தான் ஒவ்வொருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் அதில் உங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு ஒரு சிலர் தசாபுத்தியை பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம் ஒவ்வொருத்தரும் ஏழரை சுத்தமாக அமையாது ஒவ்வொருத்தருக்கும் இந்த டைமில் தான் அமையும் ஒவ்வொருத்தரும் இந்த டைமில் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு வருவாங்க ஆனால் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் வார்த்தைகள் வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்கிறேன் கும்பராசிக்கு அரசராகவே இருந்தாலும் ஒரு நேரம் இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷனை வந்து கடவுள் கொடுப்பார்ல அந்த மாதிரி ராசி நீங்கள் உங்களுக்கு திடீர்னு எது வேணாலும் நல்லது நடக்கலாம் அந்த மாதிரி ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல இருக்கும் நிலப்பரங்கள் வாங்குறதுக்கு ஓரளவு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சிங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக அவுட் கிடைக்கும் வேறு எந்த ஒரு கருத்துக்காக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க விடுங்க வரக்கூடிய நாட்கள் ஓரளவுக்கு ஜாக்கிரதா நாட்களாக இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பரவாயில்லாத இருக்குது அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சு உங்களுடைய ஒரு மனசை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம் ஸோ அதனால் வேற எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க விடுங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி யூடியூபில் பார்க்குறீங்க ஃபேஸ்புக் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பருக்கு அந்த நம்பர் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் இல்லோன் மண்ட் நம்பர்லேயே